எல்லோருக்கும் hi. Director Bala one of the bestest director in Tamil சினிமான்னு இவரை ஆணித்தரமாக சொல்லலாம். டைரக்டர் மட்டும் இல்லை, ஸ்க்ரீன் ரைட்டர், ப்ரொடியூசர்னு சொல்லிட்டே போகலாம். இவரோட படங்கள் எல்லாமே டார்க் கலராக ஆக்டர்ஸ்க்கு ஆக்டர்ஸோட ஹார்ட் ஒர்க்கு பஞ்சமே இருக்காது, போட்டு வாட்டி வதச்சிருவார். பட் அவங்களுக்கு அந்த ஆக்டர்ஸ்க்கு ஒரு சரியான அங்கீகாரம் கிடைச்சிரும் இவர் படத்தில் நடிச்சு. தமிழ் சினிமாவில் இவரோட டைரக்ஷனுக்கு தனி ஃபேன் பேஸையே பிடிச்சி வச்சிருக்காரு. நிறைய ஹிட் படங்களை டைரக்ட் பண்ணிருக்காரு Bala. In this video director Bala direct பண்ண படங்கள் என்னென்னு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே பார்ப்போம். சேது. பாலாவோட டைரக்ஷனில் வந்த ஃபர்ஸ்ட் படம் சேது. இந்த படத்தில் விக்ரம், ஆபிதா மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. 1999இல் வெளிவந்த இந்த படத்துக்கு இளையராஜா மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பார். இந்த படத்தில் விக்ரம் ஒரு மனநல பாதிக்கப்பட்டவராக நடிச்சிருப்பார், இல்லை வாழ்ந்திருப்பார். அவரோட ஆக்டிங்னாலையும் டைரக்ஷனாலையும் படம் மெகா பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. விக்ரமோட ஆக்டிங் நம்மளை கலங்கடிக்கும், பதற வைக்கும். இந்த சேது சில பல அவார்ட்ஸ்களை தட்டிட்டு போயிருக்கு. இவரை டைரக்ட் பண்ண ஃபர்ஸ்ட் படமே சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. நந்தா. பாலாவோட டைரக்ஷனில் 2001இல் வெளிவந்து ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டான படம் நந்தா. இந்த படத்தில் சூர்யா, லைலா மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. யுவன் சங்கர் ராஜா நல்ல ஆல்பம்ஸ் கொடுத்துருப்பாரு இந்த படத்தில். பாலா டைரக்ஷனில் இந்த நந்தா படமும் ஹிட் ஆச்சு. இந்த படமும் சில அவார்ட்ஸ்களை தட்டிட்டு போச்சு. பிதாமகன். அப்புறம் பாலாவோட டைரக்ஷனில் 2003இல் வந்த ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டான படம் பிதாமகன். இந்த படத்தில் விக்ரம், சூர்யா, லைலா, சங்கீதா மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துக்கு இளையராஜா மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பார். இளையராஜா மியூசிக்கும் விக்ரமோட ஆக்டிங்கும் நம்மளை கலங்கடிக்கும். இந்த படமும் பாலா டைரக்ஷனில் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. இந்த படமும் சில பல அவார்ட்ஸ்களை தட்டிட்டு போச்சு. நான் கடவுள். பாலாவோட டைரக்ஷனில் வந்த இன்னொரு சூப்பர் டூப்பர் ஹிட்டான படம் நான் கடவுள். இந்த படத்தில் ஆர்யா, பூஜா, மொட்டை ராஜேந்திரன் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துக்கு இளையராஜா மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பார். ஆர்யாவோட ஆக்டிங் தரமாக இருக்கும் இந்த படத்தில். தரமான டைரக்ஷனால இந்த படமும் பாலா டைரக்ஷனில் ஹிட் ஆச்சு. இந்த படமும் சில பல அவார்ட்ஸ்களை தட்டிட்டு போச்சுன்னு சொல்லலாம். அவனிவன். அப்புறம் பாலா டைரக்ட் பண்ணி 2011இல் வெளிவந்த படம் அவனிவன். இந்த படத்தில் ஆர்யா, விஷால் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பார். பாலா டைரக்ஷனில் இந்த படம் அவ்வளோ சொல்லிக்கிற மாதிரி இல்லை. பரதேசி. பாலா டைரக்ட் பண்ண இன்னொரு பிளாக் பஸ்டர் ஹிட்டான படம் பரதேசி. இந்த படம் 2013இல் வெளிவந்துச்சு. அதர்வா, வேதிகா, தன்சிகா மற்றும் பலர் நடித்த படம். இந்த படத்துக்கு ஜிவி பிரகாஷ் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பார். பாலாவோட டைரக்ஷனும் அதர்வாவோட ஆக்டிங்கும் படத்தை மெகா பிளாக் பஸ்டர் ஹிட் ஆக்கி விட்டுருச்சு. இந்த படமும் நிறைய அவார்ட்ஸ்களை அள்ளிட்டு போச்சுன்னே சொல்லலாம். தாரதப்பட்டை. பாலா டைரக்ட் பண்ணி 2016இல் வெளிவந்த படம் தாரதப்பட்டை. இந்த படத்தை பாலாவே ப்ரொடியூஸ் பண்ணியிருப்பாரு. இந்த படத்தில் சசிகுமார், வரலட்சுமி சரத்குமார் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துக்கு இளையராஜா மியூசிக் கம்போஸ் பண்ணி தரமான மியூசிக் கொடுத்ததுனால நேஷனல் அவார்டு தட்டிட்டு போனார். இந்த படத்துக்கு பாலா டைரக்ஷனில் மிக்சட் ரிவ்யூ வாங்குச்சு இந்த தாரதப்பட்டை. நாச்சியார். பாலா டைரக்ட் பண்ணி 2018இல் வெளிவந்த படம் நாச்சியார். இந்த படத்தில் ஜோதிகா, ஜிவி பிரகாஷ், இவானா நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துக்கும் இளையராஜாவே மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பார். இந்த படம் கமர்ஷியலாக நல்ல ஹிட்டை கொடுத்துச்சுன்னு சொல்லலாம். பட் அவார்ட்ஸ் அங்கீகாரம் கிடைக்கல. வர்மா.
பாலா டைரக்ஷனில் 2020ல் வெளிவந்த படம் வர்மா. இந்த படத்தில் துருவ் விக்ரம், மேகா சௌத்ரி மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. ரதன் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பாரு. பாலா டைரக்ஷனில் ரொம்ப சுமாரான படம்னே சொல்லலாம் இந்த படத்தை. அடுத்து வர 2025 பொங்கலுக்கு பாலா டைரக்ட் பண்ணி அருண் விஜய், ரோஷினி மற்றும் பலர் நடித்து வணங்கான் படம் ரிலீஸ் ஆக இருக்கு. இந்த படத்துக்கு ஜிவி பிரகாஷ் மியூசிக் கம்போஸ் பண்ண போறாரு. சாம் சிஎஸ் பேக்ரவுண்ட் மியூசிக் கம்போஸ் பண்ண போறாரு. இப்படி பாலா தமிழ் சினிமாவில் அவருக்குன்னு ஒரு தனித்துவமான ஸ்டைலை வச்சு படங்கள் டைரக்ட் பண்ணியிருக்காரு. அதனால தான் இவரை the best டைரக்டர்னு சொல்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. பாலா டைரக்ஷனில் உங்களுக்கு பிடிச்ச படத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye bye.